அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, எத்தனையோ பூஜைகள், எத்தனையோ வழிபாடுகள், எத்தனையோ பரிகாரங்கள் செய்தும் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி இல்லாத நிலை இருக்கின்றதா? ஏதாவது ஒரு துர்சம்பவங்கள் வீட்டில் நடந்து கொண்டிருக்கின்றதா? அல்லது சம்பாதிக்கும் பணம் வீட்டில் தங்க மாட்டேங்குதா? அல்லது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், ஒருவருக்கொருவர் புரிதலும் ஒற்றுமையும் இல்லாமல் இருக்கின்றதா? அப்போ உங்கள் வீட்டில் வாஸ்து தோஷம் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாஸ்து தோஷம் ஒரு வீட்டில் இருந்தால் அந்த வீடு விருத்தியே ஆகாது. வாஸ்து தோஷங்கிறது பல விதத்தில் ஏற்படும். ஒரு வீடு கட்டுற அமைப்பில் வாஸ்து தோஷம் வரலாம். சில வீடுகளுக்கு வீட்டில் பொருட்களால் வாஸ்து தோஷம் ஏற்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. வீட்டில் எந்தெந்த அறையில் எந்த பொருள் இருக்கணும்னு ஒரு நியதி இருக்குது. எந்த அறையில் எந்த பொருள் இருக்கக்கூடாதுன்னு ஒரு நியதி இருக்குது. இந்த வாஸ்து சாஸ்திர அடிப்படை குறிப்புகள் நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்கள் வீட்டில், அது வந்து சொந்த வீடோ வாடகை வீடோ அது பிரச்சனை இல்லை. எந்த வீடாக இருந்தாலும் அந்த வீட்டை நம்ம வாழ்கிறோம், அந்த வீட்டை நம்ம முன்னேறி தானே ஆகணும். சொந்த வீடாக இருந்தாலும் முன்னேறி தான் ஆகணும், வாடகை வீடாக இருந்தாலும் நம்ம முன்னேறி தான் ஆகணும். அப்படி முன்னேறினா தான் சொந்த வீடு வாங்குறதுக்கு யோகம் கிடைக்கும். அப்போது நீங்கள் எந்த வீட்டில் குடியிருந்தாலும் அந்த வீட்டில் நீங்கள் எங் எங்கெங்கே என்னென்ன பொருளை வைக்கணுங்கிறத தெரிஞ்சு அதை நீங்கள் வைக்கணும். உங்கள் வீட்டில் சுவாமி படங்கள் எங்கே வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும், சுவாமி சிலைகளை எங்கே வைக்கணும், ஆன்மீக பொருட்களை எந்த திசையில் வைக்கணும், உங்கள் வீட்டில் படுக்கை அறையில் என்ன பொருள் இருக்கலாம், என்ன பொருள் இருக்கக்கூடாது, உங்கள் வீட்டில் சமையல் அறையில் என்ன பொருள் எங்கே வைக்கணும் அப்படிங்கிற அந்த தகவல். அதே மாதிரி வீட்டின் மையப்பகுதி, அதாவது ஹாலில் என்னென்ன பொருட்கள் வைக்கலாம், என்னென்ன பொருளை வைக்கக்கூடாது, என்னென்ன படங்களில் வீட்டோட ஹாலில் வைக்கக்கூடாது, நிலைவாசலுக்கு வெளியே என்ன பொருட்களை வைக்கக்கூடாது, அதே மாதிரி வீட்டுக்குள்ள இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஆன்மீக பொருட்கள், இப்படி அறுபது தகவல்கள் உங்களுக்கு நாங்கள் சொல்ல போகிறோம். அறுபது அடிப்படை வாஸ்து குறிப்புகள். உங்கள் வீட்டை இடிக்க வேண்டாம், வீட்டுக்கு வேறு எதுவும் ப மராமத்து பணிகள் செய்ய வேண்டாம். எந்தெந்த பொருளை எங்கே வைக்கணும்னு தெரிஞ்சு நீங்கள் வச்சீங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ள பஞ்சபூத சக்திகளும் சமநிலையில் இருக்கும். இந்த அடிப்படை விஷயங்களை மிக தெளிவான தமிழில் உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக தமிழ் புத்தாண்டாகிய பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை ஒன்று ஞாயிற்றுக்கிழமை முதல் ஒரு வாட்ஸ்அப் குழு தொடங்கப்படுகின்றது. முப்பது நாட்கள் இந்த குழு செயல்படும். இந்த குழுவில் தினமும் ஆடியோ வாயிலாக உங்களுக்கு குறிப்புகள் அனுப்பப்படும். மொத்தம் அறுபது குறிப்புகள், மிக எளிமையான குறிப்புகள், அவசியமான குறிப்புகள் அதில் இடம்பெறும். பணப்பெட்டி உள்பட பீரோ உள்பட, கட்டில் உள்பட எதை எதை எங்கே வைக்கணும்னு எல்லா விஷயங்களும் அந்த அறுபது வா வாஸ்து குறிப்பில் உங்களுக்கு கற்றுத்தரப்படும். இந்த பயிற்சியில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு ஒன்பது இருபத்தி ரெண்டு நானூறுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். பதிமூணு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணிக்குள் இந்த பயிற்சி வகுப்பில் இணைந்து கொள்ளுங்கள். பதினான்காம் தேதி தமிழ் புத்தாண்டு முதல் உங்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பு தொடங்கும். தமிழ் புத்தாண்டு பிறக்கும் பொழுது இந்த வகுப்பு தொடங்க காரணத்தினால உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.